இதை இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு சாதாரண நாள் உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆடடுன்னு. அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி குரூப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரையும் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்ச முகங்கள். அது யாருன்னு பார்த்தா Zerodha நிறுவனத்தோட உறுப்பினர் நிதின் காமத் CEO, இல்லைனா வேணு மாதவ் COO. ஆன்லைனில் பார்த்த அந்த பிரபலமான முகங்கள். ஆனால் உங்களுக்கு இங்கே தான் ஒரு சந்தேகம் வருது, நான் எதுக்கு இந்த குரூப்பில் ஆட் ஆகியிருக்கேன்னு. நீங்கள் கொஞ்சம் சந்தேகப்படுறீங்க. ஆனால் அந்த மெம்பர்ஸோட ப்ரொஃபைல் பிக்சர்ஸ் அப்புறம் பேர்கள் எல்லாம் ரொம்ப சரியாக இருக்கிற மாதிரி தோணுது. அப்போ தான் எதிர்பாராத ஒரு வீடியோ மெசேஜ் சேட்டில் வருது. அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தா ஒரு லேடி, அவங்க பேர் ரித்திகா தேவினும்
Rutika Devi. I am pleased to announce on the behalf of Zerodha Securities.
அப்புறம் Zerodha எம்ப்ளாயினும் அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது பேக்ரவுண்ட் அப்புறம் ஜீரோதாவோட லோகோ கரெக்டாக கிளியராக இருக்குது, எல்லாமே அஃபிஷியலாக இருக்குது. அப்புறம் அந்த லேடி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி அந்த வீடியோவில் சொல்கிறாங்க. அந்த பிளானில் இன்வெஸ்ட் பண்ணுனா 100% லாபம் வரும்னு சொல்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர்ற மாதிரி அதில் இன்வெஸ்ட் பண்ண ஜீரோதாவில் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸை சேட்டில் ஷேர் பண்ணுறாங்க. அதில் Zerodha கம்பெனியோட சீல் அப்புறம் சிக்னேச்சர்ஸ் கரெக்டாக ஆட் ஆகியிருக்கு. அப்புறம் அந்த பிளானோட ரிட்டர்ன் சதவீதத்தை அந்த டாக்குமெண்ட்ஸில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் கிளியராக அவுட்லைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மறுபடியும் சந்தேகம் வருது, Zerodha இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸை ஆஃபர் பண்ணுவாங்களா? அந்த வீடியோவில் சொல்கிற விதம் அப்புறம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது, அப்புறமா நம்புகிற மாதிரி இருக்குது. ஒருவேளை இதை உண்மை இல்லைன்னா ஏதாவது தப்பு நடந்துருமான்னு யோசிக்கிறீங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப், வீடியோ, அஃபிஷியலான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதுக்குன்னு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. ஸோ இப்போ தான் ரியல் ஷோவே ஆரம்பிக்குது. அவங்க Zerodha பேர், பிராண்டிங் அப்புறம் தெரிஞ்ச முகங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி உங்களுக்கு இருந்த சந்தேகத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க வச்சுருவாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு நல்ல சான்ஸாக நினைப்பீங்க, மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அடுத்ததாக அவங்க ஃபைனல் ஸ்டெப்ஸை பற்றி பேசுவாங்க. இன்வெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஸ்பெசிஃபிக் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரக்ட் டெபாசிட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது இன்ஸ்டிடியூஷனல் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண உதவுன்னு சொல்லுவாங்க. அது இன்னும் கன்வின்சிங்காக இருக்க அவங்க ஒரு ஃபேக் ஆத்தரைசேஷன் லெட்டர் ஷேர் பண்ணுவாங்க, செபி கிட்ட இருந்த மாதிரி. அதில் ஜீரோதாவோட அஃபிஷியல் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதுக்கு மேலே உங்களை நம்ப வைக்கிறதுக்கு அவங்க ஒரு ஃபேக் ஆப்பையும் டெவலப் பண்ணியிருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு Zerodha app மாதிரியே இருக்கும். ஆப்பில் சைன்அப் பண்ணும்போது அவங்க ஃபேக் KYC process பண்ண சொல்லுவாங்க. அது ரொம்ப ஃபார்முலா அப்புறம் ரியலாக இருக்கிற மாதிரி தோணும். நீங்கள் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்புறம் ஆப் ஓப்பன் பண்ணி உங்களோட போர்ட்ஃபோலியோ செக் பண்ணுனா அது அப்படியே ரியல் ட்ரேடிங் ஆப் ஃபீல் கொடுக்கும். அப்புறம் டெய்லியும் உங்களோட பேலன்ஸ் அதிகமாகும், ரிட்டர்ன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். மொத்தத்தில் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொன்ன மாதிரியே ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதுன்னு. இது இன்னும் உண்மையாக காட்டுறதுக்கு IPO அலாட்மெண்ட்ஸை உங்களோட போர்ட்ஃபோலியோவில் காமிச்சு லிஸ்டிங் கெயின்ஸ் கூட இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் நினைக்கிறதுக்காக.
அந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்த எல்லா சந்தேகமும் போயிடும். நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வளர்ச்சியை பார்ப்பீங்க. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். எல்லா செட்டப்பை பார்த்ததுக்கப்புறம் பார்க்க அஃபிஷியலாக இருக்கும், பிராண்டடாக இருக்கும். அப்புறம் ஆப்பில் வர அப்டேட்ஸ் உங்களை ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கும். உங்களை ஸ்ட்ராங்காக நம்ப வச்சதுக்கப்புறம் அவங்க நீங்கள் இன்னும் ஜாஸ்தியாக ஃபண்ட்ஸ் ஆட் பண்ண என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பெரிய ரிட்டர்ன்ஸ் வரும்னு காட்டுவாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி, அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்பெஷல் குரூப்பில் யாருக்குமே கிடைக்காத அக்சஸ் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ உங்களோட மைண்ட் கம்ப்ளீட்டாக கன்வின்ஸ் ஆகிருக்கும். நீங்கள் ஃபுல்லாக அலர்ட்டாக இருந்த ஸ்டேஜ் உங்களை விட்டு போயிருக்கும். ஃபைனலாக நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணலான்னு நினைக்கிறீங்க. அப்போ தான் எல்லாமே மாறுது. சடனாக அவங்க ஒரு சர்வீஸ் ஃபீயை பற்றி பேசுவாங்க. இந்த ஃபீ ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுன உதவியதுக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறமா வித்ட்ராவல் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபீயை ஜீரோதாக்கு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஆனால் ஸ்கேமர்ஸ் சீக்கிரமாக எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த ப்ராசஸில் ஒரு பங்குன்னு இதை சொல்லி இந்த சர்வீஸ் ஃபீயை பே பண்ணுனா தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ்க்கு ஆக்சஸ் கிடைக்கணும் உங்களை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. சில கேசஸில் அவங்க சின்ன அமௌண்ட்ஸ் டெபாசிட் பண்ண யூசர்ஸை ஒரு போர்ஷன் ப்ராஃபிட்ஸ் வித்ட்ரா பண்ண அலோவ் பண்ணிடுவாங்க. இந்த சின்ன பேஅவுட் நம்பிக்கை பில்ட் பண்ணும், யூசர்ஸை ஸ்கீமை உண்மைன்னு நம்ப வைக்கும். நம்பிக்கை கிடைச்சதுனால அவங்க இன்னும் பெரிய அமௌண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சிஸ்டம் நல்லா ஒர்க் ஆகுதுன்னு கன்வின்ஸ் ஆகிடுவாங்க. ஆனால் அந்த பெரிய அமௌண்ட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணின அப்புறம் இந்த ஸ்கேம் ஃபுல் ஸ்பீடில் நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். வித்ட்ரால் பண்ண அதுதான் லாஸ்ட் ஸ்டெப்னு நீங்கள் யோசிப்பீங்க. அப்புறம் சர்வீஸ் ஃபீயை பே பண்ணுவீங்க. ஆனால் செக் பண்ணுனா வித்ட்ரால் நடந்திருக்காது. அவங்க டிலே பண்ணிவிட்டு இன்னும் சில ஃபீயை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, ஜஸ்ட் ஒன் மோர் ஸ்டெப்னு சொல்லி. அப்போ தான் உங்களுக்கு புரியும் இந்த அமௌண்ட், ப்ராஃபிட்ஸ், போர்ட்ஃபோலியோ எல்லாமே உண்மை இல்லை, இது ஒரு பெரிய ஸ்கேம்னு. இந்த மாதிரி 100 ஸ்கேம் சார்ந்த கம்ப்ளைண்ட்ஸ் எங்களுக்கு வந்திருக்கு. அதில் கஸ்டமர்ஸ் கோடிக்கணக்கான அமௌண்ட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முன் வந்து எங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னதில் இது ஒன்று. இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் ஸ்டாக் ப்ரோக்கரேஜில் மட்டும் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. மற்ற ஃபினான்ஷியல் நிறுவனங்கள், பேங்க்ஸ், பேமெண்ட் ஆப்ஸ்லேயும் நடக்குது. இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாமே ரொம்ப சரியாக இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. உங்களை கன்வின்ஸ் பண்ணி உங்களோட மணியை எடுக்கிறதுக்கு fake employees, fake profiles, fake apps, fake documents, fake SEBI letters, அப்புறமா ஃபேக் ரிட்டர்ன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணணும் இந்த மாதிரி ஒரு ஸ்கேம்ஸ் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுனா? எதுவுமே சென்ட் பண்ணாதீங்க. முக்கியமாக மணி சென்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இதை பற்றி எங்களுக்கு ஜீரோதாவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்புறமா Cybercrime Helpline 1930க்கு கால் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா cybercrime.direct.inல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் ஃபினான்ஷியலாக நீங்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருப்பீங்க அண்ட் இந்த மாதிரி ஸ்கேம்ஸில் பாதிக்கப்பட மாட்டீங்க.
ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு. அதனால இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. அதுலேயும் ட்ரேடிங் இல்லைன்னா இன்வெஸ்டிங் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், இந்த மாதிரி செயல்கள் பார்க்குறதுக்கு கன்வின்சிங்காக அப்புறம் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தால் அது கண்டிப்பாக ஸ்கேமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.